ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பாதாமை வச்சு ஒரு பாதாம் அல்வா செய்வோம். இப்போ ஒரு கப்பு பாதாம் பருப்பை எடுத்து முதல் நாள் மறுநாள் காலையில் செய்யணுன்னா முதல் நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு கப்பை பாருங்கள், நல்லா அதை வந்து பிதுக்கி எடுத்துட்டு பருப்பை வந்து எடுத்துட்டேன். இப்போ அதை ஒரு கப் எடுத்துக்கிடுவோம். அதே ஒரு கப்பு வந்து நம்ம பசும் பால் வந்து விட்டு அதை அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துருவோம். இந்த மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ இதே கப்லேயே ஒரு கப் வந்து சர்க்கரை எடுத்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதே ஒரு கப்பு பால் எடுத்துட்டு இப்போ அரைச்சி வச்ச அந்த விழுதை தூக்கி போட்டு நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த பாதாம் வந்து குழந்தைங்க சாப்பிடலைன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா பிடிக்கும், அவங்களுக்கும் சாப்பிடுவாங்க. இந்த பாதாம் வந்து தினமுமே நீங்கள் சாப்பிடலாம். இதய நோய் வருவதை வந்து தடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கெட்ட கொலஸ்ட்ராலை வந்து குறைச்சி நல்ல கொலஸ்ட்ராலோட அளவை வந்து நம்மளுக்கு கூட்டி கொடுக்கும். அதனால் இது ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது வந்து குடல் இயக்கத்தை வந்து சீராக வச்சுக்கிட்டு அந்த குடல் புற்றுநோயை வந்து கூட சரி பண்ணக்கூடிய இது இருக்குது. இதில் விட்டமின் இ ரொம்ப அதிகமாக இருக்குங்க. மார்பக புற்றுநோயை கூட எதிர்க்கக்கூடிய ஒரு செல்களை கூட அழிக்கக்கூடிய இது இந்த பாதாமுக்கு இருக்குது. இப்போ நெய் விட்டுக்கிடுவோம். நான் வந்து சர்க்கரையும் போட்டுட்டேன். நெய்யை விட்டுட்டு, நெய் வந்து ரொம்ப செல்லாது, கொஞ்சமாக போட்டால் போதும் நம்ம, அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் தான் நெய் விட்டுருப்பேன் மொத்தம் ஒரு கப்புக்கே, அவ்வளவுதான். இந்த பாதாமில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால மூட்டு வலியை கூட நம்மளுக்கு நல்லா குணப்படுத்திடும். எலும்புகள் மற்றும் பற்களை கூட நல்லா வலுவாக்கி காத்துக்கொள்ளுங்க. ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.